வணக்கம் உறவுகளே, மற்றும் சுவாரஸ்யமான அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியல்ல சென்னைக்கு போன கதிர் ராஜி வீட்டுக்கு வந்து விட்டார்கள். அந்த நேரத்தில் பாண்டியன் குடும்பத்தில் இருப்பவர்களை வரவழைத்து பழனிவேலுவின் கல்யாண வேலையை பார்ப்பதற்கு பிரித்து கொடுக்கிறார். உடனே கதிர் இன்னைக்கு தானே நிச்சயதார்த்தம் என்று கேட்ட நிலையில் கோமதி நாளைக்கு நல்ல நேரம் இருப்பதால் நாளைக்கு நிச்சயதார்த்தத்தையும் கல்யாணத்தையும் பண்ண முடிவு பண்ணியாச்சு என்று சொல்கிறார். உடனே பழனிவேலுவுக்கு வெக்கம் வந்துவிட்டது. அடுத்தடுத்து ஏற்பாடுகளை பண்ண ஆரம்பித்து விட்டார்கள். உடனே கோமதி மற்றும் பாண்டியன் வெளியே கிளம்பும் போது பழனிவேலுவின் அம்மாவிடம் நாளைக்கு கல்யாணத்துக்கு வந்து உங்க பையனை ஆசீர்வாதம் பண்ணிவிடுங்க என்று பாண்டியன் சொல்கிறார். அப்பொழுது அன்னிகளும் வந்த நிலையில் கோமதி நீங்களும் நாளைக்கு கோவிலுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ண வேண்டும் என்று சொல்கிறார். இப்படி இவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சக்திவேல் மற்றும் முத்துவேல் வந்து விடுகிறார்கள். அவர்களுக்கு இருக்கும் கோபத்துல மறுபடியும் பழனிவேல் கல்யாணத்துல பிரச்சனை பண்ணி விடுவார்கள் போலதான் தெரிகிறது. ஆனாலும் பழனிவேலுவின் அம்மா யாரு கல்யாணம் பண்ணி வைத்தால் என்ன, பழனிவேலுவுக்கு நல்லபடியாக கல்யாணம் முடிந்தால் சந்தோஷம் என்று யோசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். தயவு செய்து இந்த கல்யாணத்தை நிறுத்துவதற்கு இந்த முயற்சியும் பண்ணாதீங்க. ஏற்கனவே பழனிவேல் நிச்சயதார்த்தம் நின்று போன நிலையில் அவன் ரொம்பவே உடைந்து போய்விட்டான். மறுபடியும் மறுபடியும் அவனை கஷ்டப்படுத்த வேண்டாம் என்று சொல்கிறார். அந்த நேரத்தில் ஊரில் இருக்கும் ஒருவர் உங்க தம்பிக்கு என்ன இருந்தாலும் நீங்க கல்யாணம் பண்ணி வச்சா தான் கெத்தா இருக்கும், உங்ககிட்ட பண வசதி இல்லை என்றாலும் கூட பரவாயில்லை, ஆனால் எல்லாம் இருந்தும் உங்க தம்பிக்கு வேற யாரோ கல்யாணம் பண்ணி வைப்பது பார்க்க ஒரு மாதிரியாகத்தான் இருக்கிறது என்று நல்லா ஏத்தி விட்டு பேசிவிட்டார். இதனால கோபமாக இருக்கும் பழனிவேலுவின் அண்ணன்கள் தம்பியின் கல்யாணம் என்று கூட நினைக்காமல் நிறுத்துவதற்கு சதி பண்ண போகிறார்கள். இதனால மொத்தமாக உடைந்து போகும் பழனிவேலுவுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக பாண்டியன் எடுக்க போகும் முடிவு அவருடைய மகள் அரசியை கல்யாணம் பண்ணி வைத்து விடுவார். ஆனால் பாண்டியன் எடுக்க போகும் இந்த முடிவால் பழனிவேலுக்காக மட்டுமில்லாமல் குமரவேலிடமிருந்து அரசு தப்பிப்பதற்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்க போகிறது. அப்படி மட்டும் நடந்துவிட்டால் கடைசி வரை குமரவேலு கல்யாணமாகாமல் தெரிய போகிறார். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.